ம்.
அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு, இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணம் அடைஞ்சாங்களே, இதுக்கான வழக்கு வந்து விசாரிக்கிறது எஸ்ஐடி, இங்க மாநில அரசு போட்ட இது விசாரிக்க கூடாது, சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? உங்க உங்களோட நாலேஜோட தான், உங்களோட விருப்பத்தோட தான் அந்த கேஸ் போடப்பட்டதா?
கேஸ் போட்டதுன்னா எங்களுக்கு தெரியாதுங்க. இங்க விசாரணைக்கு வரப்பதான் எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்.
யார் விசாரணை பண்ணும்போது?
சிஐடி சார் ஒருத்தர் வந்திருந்தாரு, வந்து விசாரிச்சிருந்தாரு.
ஓகே, அவர் சொன்னாரா உங்ககிட்ட?
அவர் சொன்னதுக்கு அப்புறம் எங்களுக்கு தெரியும்.
நீங்க உங்களுக்கு உங்களுக்கு அதை பத்தி தெரியாதுன்னு அவர்கிட்டயே சொல்லிட்டீங்களா? விசாரிக்க வந்தவங்ககிட்ட சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டோம், அவங்கள்ட்ட சொல்லிட்டோம்.
ஓகே, உங்க ஊர்ல பேசணும், உங்க வீடு பத்ததை பத்தி. அப்போ சொன்னாங்க, உங்க கணவர் வந்து நீங்க தான் வந்து குழந்தைய வளர்த்தீங்க, நீங்க தான் வந்து எல்லாமே அவருக்கு எல்லாம் செய்யறதா இருக்கட்டும், எல்லாமே நீங்க தான் பாத்துக்கிறீங்க, உங்க கணவர் வந்து பாத்துக்கல, இப்போ இந்த நிகழ்வுக்கு அப்புறம் பணம் வாங்குறதுக்காக வராரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? அப்படிதான் நடக்குதா? அவரு உங்களை விட்டு போனாருன்னா எப்போ போனாரு?
பையன் பிறந் பிறக்க வரைக்கும் கூட இருந்தாரு. பிறந்ததுக்கு அப்புறம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஆறு மாசம் இங்கே தான் இருந்தாரு.
யாருக்கு ஆக்சிடென்ட்?
வீட்டுக்காருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நாங்க தான் பார்த்தோம். அப்ப இருந்து இங்கே தான் இருக்கோம். நாங்க தான் பார்த்தோம். உடம்பு சரியான அவங்க விட்டுட்டு போயிட்டு ரெண்டு வருஷம் முடிஞ்சுதான் வந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் சேர்ந்துருந்தோம். மறுபடியும் பிரச்சனையாவே இருந்துச்சு. வெளியே ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம்.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா ஸ்டேஷன்ல?
ஆஹ்
எந்த ஸ்டேஷன்ல?
வெள்ளையனிலே கொடுத்துருந்தோம், மகளிர் டவுன் ஸ்டேஷன்லயே கொடுத்துருந்தோம்.
ஓகே, அதுக்கப்புறம் அவரு மறுபடியும்
அதுக்கப்புறம் பையனை பார்த்ததுல, பிறந்ததுல இருந்து பையனுக்காக பார்த்தது இல்லை, எதுவும் பார்த்தது.
இல்ல, இப்ப ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒன்னா இருந்தீங்க, மறுபடியும் பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்போ வந்தாரு அவரு?
அதுக்கப்புறம் வரல. எட்டு வருஷம் ஆயிடுச்சு. அவரு போய் எட்டு வருஷம் ஆயிடுச்சு. வந்து ஒரு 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 வாரம் இருந்திருப்பாரு கூட, அவ்வளவுதான்.
ஓகே
ஒரு வாரம் கூட இருந்தாரு. அதுக்கப்புறம் டெய்லியுமே சண்டையா பிரச்சனையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெளியே வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்க.
ஓகே. இப்போ அந்த எவ்வளவு நாள் பிரிஞ்சிருப்பீங்க நீங்களும் உங்க கணவனும்?
எட்டு வருஷமா பிரிஞ்சிருக்கும்.
மொத்தமா எவ்வளவு நாள் உங்க குடும்பத்தோட இருந்திருப்பாரு கல்யாணம் ஆகி?
ஒன்னு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளதான் இருக்கும்,
மொத்த நாள் கணக்கு போட்டாலும் அவ்வளவுதான் இருக்கும்.
அவ்வளவு.
ரீசெண்டா எப்ப பாத்தீங்க அவரை?
தம்பி இறந்தப்போ அங்க சுடுகாட்டுக்கு வந்திருந்தாருங்க. வந்தோடனேயுமே பார்த்துட்டு ஓடி போயிட்டாரு, நிக்கவே இல்லை, வரல. அதுக்கப்புறம் ஏன் கேஸ் போட்டிருக்காரு எதுவுமே தெரியாது.
இங்க வீட்டுல வந்து உங்களை
இங்க வீட்டுக்கும் வரல, எங்களை பார்க்க யாரையும் பார்க்க வரல, பேசக்கூட இல்ல.
உங்களை பார்த்து பேசக்கூட இல்லையா?
பையனுக்குமே நான் தான் எல்லாமே பண்ணேன், அவளும் எதுவுமே பண்ணல.
பையனுக்கு அப்பாவை தெரியுமா? நல்லா
தெரியும் தெரியும், ஆனா அவனுக்கு தெரியும்.
பையன் எந்த வயசுல கடைசியா அப்பாவை பார்த்தாரு?
ரெண் ரெண்டரை வயசு இருக்கும்.
அதுக்கப்புறம் அப்பாவை பார்த்ததே இல்லையா? இப்ப பையனுக்கு என்ன வயசு?
பார்த்தது ஒன்பது வயசு.
ஏழரை வருஷமா கிட்டத்தட்ட அவர் பார்க்கவே இல்லை, ஒரு ஆறரை வருஷமா பார்க்கவே இல்லை.
கல்யாணம் பண்ணி ப போய் ஒரு வாரம் தாங்க பிள்ளை அங்கே இருந்தா. டார்ச்சர் மாதிரி டார்ச்சர், உங்கள் அம்மாட்ட பணம் வாங்கிட்டு வா, காசு வாங்கிட்டு வா, டார்ச்சர் மாதிரி டார்ச்சர் பண்ணியான். என் பிள்ளை சொ வந்து சொல்லக்கூட இல்லை, அழுதுகிட்டே இருக்கும். ஏன் பாப்பா அழுகுற என்னன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவான். அப்புறம் அதுக்கு பிற்பாடு குழந்தைய வேண்டாம் கலை இது எதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்புறம் நான் க கேட்ட பக்கம் பக்கம் கேட்டதில் விசாரிச்சதுல சொன்னாங்க. சொல்லவன் அவன் சொன்னா சொல்லிட்டு போறான், நீ கம்முனு அப்படின்ட்டு அங்கேயே போய் போய் நான் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு பொழுதுனிக்கு அங்கே இருந்துட்டு பொழுது உண்டு இங்கே வருவாங்க.
அங்கன்னா உங்க மருமக வீட்டுல
ஆலாமரத்துப்பட்டியில திருப்பி என்ன பண்ணிட்டு அடிச்சு துரத்தி விட்டேன். பிள்ளை இப்போ மாசமா இருக்கிறான்னு கூட பார்க்கல, அடிச்சு துரத்தி விட்டு போயிட்டியான். அப்புறம் திருப்பி நான் போய் பிள்ளைய கூப்பிட்டு வந்து இங்கே சரி இங்கே வரட்டு பேசிக்கலாம் அப்படின்னு விட்டுருந்தோங்க. அப்புறம் வரவே இல்லைங்க. அப்புறம் குழந்தை பிறந்தப்ப சொல்லி விட்டேன். சொல்லி விட்டதுக்கு வந்து ஆஸ்பத்திரியில அவங்க அவங்க சின்னாய்க்காரியை கூட்டிட்டு வந்து அவங்க சின்னாய்க்காரி வந்து பார்த்துட்டு அப்பயே ஓடி போயிட்டாங்க. இவன் சரியா வரவே இல்லைங்க. அப்புறம் அதுக்கு பிற்பாடு பார்க்க வரல, பார்க்க வரலைங்க.
குழந்தை பிறக்கும் போது கூட பார்க்க வரலையா அவரு?
அப்புறம் ரெண்டு மாசம் திரும்பிச்சு அப்புறம் எல்லாம் சத்தம் போட்டு பிடிச்சி அதுக்கு பிற்பாடு நாங்களா போய் வழினா கூட்டிட்டு வந்து, வா தம்பி இப்படியா இருந்தா எப்படியா வருது, ஒரு பிள்ளை வாழ்க்கை இப்படி வீணா கெடுக்கிறிய வா தம்பி அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளா இருந்தாங்க. குழந்தை பிறந்து ஒரு ஆறு மாசம் தான் இருந்தாங்க. அப்புறம் பஸ்ஸு வேலைக்கு போறேன்னு போனவங்க பஸ்ல அடிபட்டுட்டாங்க. அப்புறம் அவங்கள போற பஸ்ல எட்டாம் நம்பர் பஸ்ல அடிபட்டுட்டான்னு சொல்லி திருப்பி இடுப்பு போயிருச்சு, நடக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் என்ன பண்ணேன், ஆஸ்பத்திரியில வச்சு பார்த்தேன், கவர்மெண்ட் வச்சு ஆஸ்பத்திரியில வச்சு பார்த்தா சரியாவாதுன்ட்டு தனியார் ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து வீட்டுக்கு வர சொல்லி இங்கதாங்க இந்த வீட்டுல தாங்க படுக்க வச்சிருந்தேன். நீ எந்திரிச்சு நடக்கவே முடியாதுங்க, அவனால ஒரு வருஷமா படுக்க எந்திரிச்சு நடக்க முடியாது. அதுக்கு முற்பாடு நான் வைத்தியம் பார்த்து வட்டிக்கு பத்து ரூபா வட்டிக்கு வாங்கிட்டு வந்து நான் பார்த்தேனுங்க. மூணு லட்ச ரூபா பக்கம் அவனுக்கு வைத்தியம் பார்த்து விட்டேன். பார்த்து விட்டதுமே என்ன பண்ணிட்டேன், நல்லா இருந்தமே. அப்ப பையனுக்கு ஒன்னே கால் வயசுங்க. பார்த்து விட்டதுமே ஆமாங்க, பார்த்து விட்டதுமே இந்த அம்மா வீட்டுக்கு நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறத்தா அப்படின்னு சொல்லிட்டு போனவன் தான் திருப்பி வரவே இல்லைங்க.
யார்? பிருத்விக்கு.
அது ரெண்டு வருஷமா வரல. அப்புறம் அதுக்கு பிற்பாடு ஒரு வாட்டி வந்தேன். அப்புறம் பிடிச்சி சத்தம் போட்டு எங்க மருமகன், எங்க அக்காவோட மருமகன் அவர் கூட்டிட்டு வந்து சரி உடுத்த எங்கதான் இருக்க மாட்டேங்கிறாரு, அவன் ராயங்கூர்ல இருக்கிறான்னு சொல்றேன், அங்கனாலும் குடி இருக்கட்டும்னு அங்க கொண்டு போய் விட்டுருந்தாங்க. விட்டு பிள்ளைய குரல் மேல காலை வச்சு மிதிச்சு கொல்றதுக்கு பாத்துருக்கிறேன். அந்த பையன் கத்து கத்து கத்தி பக்கத்து வீட்டுக்காரங்க போன் பண்ணி அந்நேரத்துல ஜாமத்துல பிள்ளைங்களை கூட்டிட்டு நான் எனக்கு வீட்டுக்காரர் இல்ல பசங்களை கூட்டிட்டு நான் ஓடணுங்க. ஓடி போய் கூட்டிட்டு வந்துதான் கேஸ் கொடுத்ததுங்க. அதோட கேஸ் கொடுக்கவும் அவன் என்ன பண்ணிட்டான், இப்படி திருப்பிட்டான், இவன் ரெண்டாவது பொண்டாட்டி, இவன் மொத பொண்டாட்டி இல்லை, எனக்கு பையன் எனக்கு பிறக்கல அப்படின்ட்டானுங்க. அப்படின்னு சொல்லவும் அதோட அப்புறம் அவங்களும் அமௌண்ட் கொஞ்சம் அடிச்சு விட்டானாட்டிருக்கு, வக்கீலோட வந்து அமௌண்ட் அடிச்சு விட்டு என் கேட்ட பத்து பைசா இல்லைங்க. நாங்க என்ன பண்ண முடியும், வாதாடதான் முடியும். பார்த்தா ஒண்ணு கதைக்கு அவ்வளோ விட்டுட்டாங்க. பிள்ளை என் கூட இருந்துட்டு போகுது, இனிமேல் செத்தாலும் என் கூட சாப்பிட்டு பொழைச்சாலும் என் கூட பொழைக்கிட்டுன்னு அதோட எட்டு வருஷமா நானே வச்சுட்டு இருக்கிறேன்.
அவர் இத்தனை வருஷமா வீட்டுக்கு வரவே இல்லையா?
வரவே இல்லைங்க. அந்த பணம் வந்துச்சுங்க, பணம் வந்துச்சு,
அவர் அவரு அவர் மகனை பார்க்கணாச்சும், ஒரு பிருத்திவிக்க பார்க்கணாச்சும் வந்திருக்காரு.
வந்து இல்லைங்க. பையனுக்கே அப்பா யாருன்னு தெரியாதுங்க, பையனுக்கே தெரியாது.
அவர் பையன் கடைசியா எத்தனை வயசுல அவங்க அப்பா பார்த்திருப்பாரு?
அவன் ஒரு ஒன்றரை வயசு, ரெண்டு ரெண்டு வயசுங்க, ரெண்டு வயசு இருக்கு. இப்ப அங்க மைதானத்துக்கு சுடுகாட்டுக்கு வந்துருந்தாங்க பையனை அங்க வச்சு சுடுகாட்டுக்கு கொண்டு போனேன். அங்க வந்தானே பார்க்க பையனை திருப்பிட்டு பார்க்க கூட இல்லை, அப்படியே முட்டிட்டு போயே போயிட்டேன்.
வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து அவர் மனைவியை பார்த்து ஆறுதல் எதுவும் பேசலையா?
வந்த இதுல திரும்பி போயிட்டேன். பார்க்கலைங்க, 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 வீட்டுக்கே வரலைங்க,
வீட்டுக்கே வரலையா? அங்க மயானத்துலனாச்சும் பாத்தீங்களா? இல்ல அவர் மனைவியை பார்த்து எதனா பேசினாரா ஆறுதலா?
பேசலைங்க. வந்தானே அப்படியே ஐயோ திரும்பி போயிட்டேன்.
நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பையன் ஸ்காலருக்காக நான் இந்த கணவரால் கைவிடப்பட்ட சர்டிஃபிகேட் நான் வாங்கிட்டேன். அவர் விட்டுட்டு போய் எட்டு வருஷம் ஆயிடுச்சு. பையனுக்கும் அவனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. பையனை எல்லாமே பார்த்தது நான், அம்மா, தம்பி மட்டும்தான் பார்த்தோம். அவருக்கும் பையனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
கிட்டத்தட்ட பையன் அதான் ஒன்றும் ஒன்றரை வருஷம் இருக்கும்போதே விட்டுட்டு போயிட்டாருங்க, வரல எதுக்குமே.
ஓ,
அதுக்கப்புறம் வந்து பையனுக்கு வந்து விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே விட்டுட்டு போயிட்டாரு. பையனுக்கு வந்து இதுதான் அப்பான்னு கூட தெரியாது அவனுக்கு. நாங்கள் தான் எல்லாமே பார்த்துக்கிட்டோம் சின்ன வயசுல இருந்து. இல்லை விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் நானும் கிட்டத்தட்ட இங்கே லோக்கல்லையும் குடி வச்சு பார்த்துட்டோம், இங்கேயும் நாங்களே கூடவே வச்சு பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட அந்த ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்தாரு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆயிட்டு நாங்கள் தான் இங்கே வச்சு தான் பார்த்துக்கிட்டோம் எல்லாமே. பார்த்துக்கிட்டதுக்கு அப்புறம் சரி ஓகே வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன், க்யூர் ஆனதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னவர். சரி அதுக்கப்புறம் வரல. அதாவது இப்போ ஆக்சிடென்ட் ஆன அந்த பஸ்ஸில் அவங்ககிட்ட இருந்து அமௌண்ட் வந்தது, அது எங்களுக்கு ஆக்சுவலாக தெரியாது, இந்த மாதிரி அமௌண்ட் வந்திருக்குன்னு தெரியாது. அதை எடுத்துக்கிட்டு செலவு பண்ண போனாரா என்னன்னு தெரியல. ஆள் அதுக்கப்புறம் வரவே இல்லைங்க.
அவரு ஆக்சிடென்ட் ஆனதுல இன்சூரன்ஸ் பணமா?
ஆமாம், அவரோட இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி அவங்க எடுத்துக்கிட்டாங்க அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே.
இங்கே யாருக்குமே எந்த தெரியவே தெரியாது ஆக்சுவலாக அந்த மாதிரி அமௌண்ட் வந்திருக்குங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டு அவர் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் வரவே இல்லைங்க.